கன்னி ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. சிவனுடைய அருளால் எல்லோருக்கும் நன்மையே நடக்கட்டுங்க. நம்ம இன்னைக்கு இந்த பதிவுகளில் என்ன மாதிரியான விஷயங்களை பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கன்னிராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே டிசம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணணும் பண்ணக்கூடாது, பரிகாரங்கள் மாதிரி என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட தெளிவாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே கண்டிப்பாக கன்னி ராசிக்காரங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் வெற்றிவேல் வீரவேல் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. இந்த டைமில் நீங்கள் அவரை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை, அதாவது ஈசன் ஆஸ்ட்ரோ சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் புதன் சுக்கிரன், தைரிய வீரியஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய், ரணருண ரோகஸ்தானத்தில் சனி ராகு, லாபஸ்தானத்தில் குரு, அயன சயன போகஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இதனால் உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் செய்யும் காரியங்கள் எல்லாத்துலேயுமே வெற்றி அப்படிங்கிறது கிடைக்க போகுது. பண வரத்து அப்படிங்கிறது வழக்கத்தை விடவே உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். அதனால் கவலைப்படாதீங்க. மற்றவர்களது உதவி அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கேட்காமலே கிடைக்கும். சாதுர்த்தியமாக பேசி எல்லா விஷயத்துலையுமே வெற்றி பார்ப்பீங்க. அனுபவபூர்வமான அறிவுத்திறன் அதிகமாக இருக்கும். வழக்குகளில் சாதகமான போக்கு கிடைக்கும். குடும்பத்தில் மனம் மகிழும்படியான நிகழ்ச்சிகள் நிறையவே நடக்க போகுது. இதனால் இந்த கன்னிராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. வீடு வாகனம் வாங்கக்கூடிய எண்ணம் இருந்தால் அந்த விஷயங்கள் நடக்கும். சிலர் அதற்கான முயற்சிகளையும் ஈடுபடுவீங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வதன் மூலமாக மன மகிழ்ச்சி கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். தொழில் மற்றும் வியாபாரம் சிறப்பாக நடக்கும். பேச்சாற்றலால் வாடிக்கையாளர்களை கவர்ந்து லாபத்தை இழுப்பீங்க. பங்கு மார்க்கெட் லாபம் ஓரளவு கூடும். பங்குதாரர்களிடம் இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது நீங்க போகுது. மேலும் உத்தியோகத்தில் இருப்பவங்க செயல்திறமை அதிகரிக்க செய்வார்கள். மேலும் பதவி உயர்வு அல்லது புதிய பொறுப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கும். உங்களின் ஆலோசனைகள் மேல் இடத்தால் அங்கீகரிக்கப்படும். பெண்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு அனைவரையும் அரவணைத்து செல்வது ரொம்ப நல்லது.
அதே போல் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு அனுகூலமான திருப்பங்கள் கிடைக்க போகுது. மாணவர்களுக்கு கல்விக்கான செலவுகள் கூடும். சக மாணவர்களிடம் அனுசரித்து செல்வதன் மூலமாக சாதகமான பலனையும் பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் தாராள தனவரவு கிடைக்கும். புதிய முயற்சிகளை கை கொண்டு அபிவிருத்தியை பெருக்குவீங்க. புதிய பூமி, நிலம் போன்ற விஷயங்கள் நடக்கக்கூடிய யோகம் காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. புதிய வாய்ப்புகள் நிறையவே கிடைக்க பெற்று புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்து போடுவீங்க. இதுவரை வராமல் தடைப்பட்ட பணத்தொகை இப்பொழுது கைக்கு வந்து சேரும். வெளியூர் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் அதன் மூலமாக மேன்மைகளும் கிடைக்கும். உடன் இருக்கும் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பு அதிகமாக கொடுப்பாங்க. இதனால் மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. மேலும் கல்வியில் ஏற்பட்ட தடைகள் விலகி மாணவர்களுக்கு படிப்பில் அதிக ஆர்வம் இருக்கும். படிப்புக்காக எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாத்துலேயுமே சாதகமான பலனை பெறுவீங்க. நண்பர்களின் ஆதரவு மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கும். மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் பரிகாரமாக பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, துளசியை பெருமாளுக்கு அர்ப்பணித்து வணங்கி வர கடன் சுமை குறையும், வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வருமானத்திற்கு எந்த ஒரு குறையுமே இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்காது. உறவினர்கள் வருகை, வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்க போகுது. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறைந்து அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் வழியில் பெருமைப்படும் செய்தி கிடைக்க போகுது. மேலும் சகோதரர்களால் சில பல சங்கடங்கள் உண்டாகும். புதிய முயற்சிகள் அனுகூலமாக முடியும். தந்தையோடு வீண் விவாதங்கள் செய்யாதிருப்பது நல்லது. அலுவலகத்தில் உங்களின் ஆலோசனைகள் உயர் அதிகாரிகளால் பாராட்டப்படுங்க. அதன் காரணமாக சில சலுகைகளும் கிடைப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு அதிகப்படியாக இந்த மாதத்தில் அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. சக ஊழியர்களிடையே உங்கள் கௌரவம் அப்படிங்கிறது உயரப்போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. வியாபாரத்தில் சந்தை நிலவரத்தை அறிந்து செயல்படும் திறன் அதிகரிக்கும். சக வியாபாரிகள் உங்கள் ஆலோசனையை கேட்டு வருவாங்க. பணியாட்கள் நல்லபடி ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு தேவையான பணம் இருப்பதால் சிரமம் எதுவும் இருக்காது. கணவரோடு மனசுதாபம் ஏற்பட அதிகப்படியான வாய்ப்பு அமைஞ்சிருப்பதால் பொறுமையாக நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கன்னி ராசியில் இருக்கக்கூடிய உத்திரம் 2, 3, 4ஆம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படின்றது எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்திரம் 2, 3, 4ஆம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தெய்வ சிந்தனைகள் மூலமாக மனதில் அமைதி கிடைக்கும். மன தைரியம் அதிகரிப்பதன் காரணமாக எவரையும் எதிர்த்து வெற்றி பெறுவீங்க. மட்டும் இல்லாமல் மக்களின் முழு ஆதரவு, தலைவர்கள் வெற்றி பெற்று கொண்டாட்டங்களில் ஈடுபடுவீங்க. இன்னும் சிலருக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் ஆரம்பமாகும். சன்னதி விருதி ஏற்படும். வாகன வசதியும் நற்கல்விகளும் கிடைக்கும். வாக்கு வன்மை ஓங்கி வருமானம் அதிகரிக்கும். இன்னும் சிலருக்கு வீடு, மனை ஆகியவை கிடைக்க போகுது.
தந்தை வர்க்கத்தினரால் நன்மைகள் பல கிடைக்க போகுது. அரசு பணியாட்களுக்கு தங்களுடைய உழைப்பின் காரணமாக புதிய பதவி பொறுப்புகள் கிடைக்கும். இன்னும் சிலருக்கு அரசாங்க விருதுகள் கிடைக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சகாயஸ்தானத்தில் மாதம் முழுவதுமே சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் உங்கள் வாழ்க்கையில் இருந்த நெருக்கடிகளை இல்லாமல் செய்வார். காய்ந்து போன நிலத்தில் மழை பெய்வது போல சங்கடப்பட்டு கொண்டிருந்த உங்கள் வாழ்வில் வளம் கிடைக்கும். தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்தி முடிக்கும் நிலை வரும். எடுக்கும் முயற்சி எல்லாத்துலேயுமே வெற்றி கிடைக்கும். சுயதொழில் செய்பவர்களுக்கு பணியாட்களின் ஒத்துழைப்பு நிறைய கிடைக்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு தொண்டர்களின் பலம் கூடும். தலைமையின் ஆதரவு அதிகமாக கிடைக்கும். இன்னும் சிலருக்கு எதிர்பார்த்த பொறுப்புகள், பதவிகள் போன்றவை கிடைக்க போகுது. மேலும் உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் டிசம்பர் 1, 2. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் டிசம்பர் 5, 10, 14 அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் அஸ்தம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, தொலைதூர செய்திகள் வர இல்லத்தில் மகிழ்ச்சி கிடைக்கும். இன்னும் சிலருக்கு புது புது பதவிகள் ஏற்பட்டு வருவாய் பெருக்கமும் ஏற்பட போகுது. பூரண சயன சுகம் கிடைக்கும். பிறருக்கு உதவும் நல்ல எண்ணங்கள் மேலோங்கும். உங்களுடைய தொழில் விஷயமா தீட்டிய முக்கிய திட்டங்கள் நிறைவேற எடுத்து வைக்கக்கூடிய புதிய நடவடிக்கைகள் எல்லாத்துலேயுமே வெற்றி கிடைக்கும். வியாபாரிகளுக்கு வங்கி கடன்கள் உடனடியாக கிடைக்கும். குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவை. அது மட்டும் இல்லாமல் வியாபாரிகள் தங்களுடைய இனிய வாக்கால் வாடிக்கையாளர்களை கவர்ந்து லாபத்தை பெருக்குவாங்க. பெண்களின் அறிவுத்திறன் கூடும். பண விஷயங்களில் மிக எச்சரிக்கையோடு இருப்பது நல்லதுங்க. மேலும் சித்திரை 1 மற்றும் 2ஆம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பார்த்தபடி தன வரவுகள் கைக்கு வரும். நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளிலுமே வெற்றி கிடைக்கும். பிறர் மேல் இரக்கம் ஏற்பட்டு தான தர்மங்கள் செய்வீங்க. அழகிய ஆடை ஆபரணங்கள் வாங்குவீங்க. சுபகாரிய செலவுகள் ஏற்படும். புதிய முயற்சிகள் மூலமாக பண வருமானம் அதிகரிக்கும். புதிய கொள்முதல் மூலமாக தொழிலில் அதிகமான வருவாய் பெருக்கம் கிடைக்கும். தூர தேசங்களில் இருந்து எதிர்பார்த்த நல்ல செய்திகள் வரும். வாடிக்கையாளர்களிடம் நட்பு பாராட்டும் வியாபாரிகளுக்கு அதிக லாபங்கள் கிடைக்கும். அதிகாரிகளுடைய நட்பால் ஆதாயம் பெறுவீங்க. நல்லவர்களோடு ஏற்படும் பழக்கத்தால் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கப்பெற்று மகிழ்ச்சிகரமாக நீங்கள் இருப்பீங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நவம்பர் 27 வரைக்குமே இரண்டாவது வீட்டிலேயே ஆட்சியாக சஞ்சரிப்பதால் பொருளாதார நிலை உயரும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். புதிய வாகனம் வாங்கக்கூடிய கனவு நடக்கும். கணவன் மனைவிக்கிடையே இணக்கமான சூழ்நிலை இருக்கும். உடல்நிலையில் இருந்து வந்த பாதிப்பு நிலை விலகப் போகுது. வேலைக்கு திட்டமிட்டபடி நடக்கும். பண வரவுகள் அதிகரிக்கும். சேமிப்பு உயரும். குடும்பத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் மறையுங்க.
உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் டிசம்பர் 3. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் டிசம்பர் 5, 9, 14. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் வந்து நம்ம கன்னிராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் டிசம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாகவும் விரிவாகவும் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயமும் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளுடைய ஈசன் ஆஸ்ட்ரோ சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி.